Amala, வேலை பயங்கரமாக ஆகிட்டு இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கு வந்துட்டு தாய் நிலை அப்புறம் வந்து கொல்லை பக்கத்துக்கு ரெண்டுக்கும் நிலக்கதவு ஜன்னல் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கு வந்துட்டு இந்த வார்னிஷ் அடிக்கிறதுக்கு வந்துட்டு இந்த பட்டை, இதுக்கு பேர் என்னப்பா?
வார்னிஷ்.
இதுக்கு பேரு பட்டை.
பட்டாதான் அது எமர்சன் சீட்டு, எமர்சன் சீட்டு.
ஆமா, நம்ம வந்து நான் வார்னிஷ் அடிக்கிறப்ப நல்லா வழுவழுன்னு இருக்கணும்னால அதனால வந்துட்டு இதை வச்சு நாங்க தேய்ச்சிட்டு இருக்கோம். நல்லா சொர சொரப்பா இருக்கு, நம்ம முகம் மாதிரி தான். இப்போ இது தேய்ச்ச இடம் நல்லா சைனிங்கா இருக்கு. குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி, குளிச்சதுக்கு அப்புறம் நிஜாம்பாக்கு எங்க அப்பா இருந்து வாங்க.
வாயில் என்ன?
தெரியுதுங்களா?
ம்,
தெரியுதா?
இல்லை இல்லை இல்லை.
நிஜாம்பாக்கு. அதுதான் இப்ப நாங்க வார்னிஷ் அடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் பட்டை தேய்ச்சிட்டு இருக்கோம்.
இந்த Amala இந்த இருக்குல்ல, இதெல்லாம் இது மேலே வச்சு
ம். ஓ. ம். அப்பதான் வழுவழுன்னு இருக்கும்.
கொட்டக்கரை நிற்காத பெயிண்ட்டு.
நிலக்கதவை வந்துட்டு நம்ம வந்து கொல்லை பக்கம் வச்சுதான் கட்டுறோம். கொல்லை பக்கத்துக்கு தாய் நிலை, அப்புறம் மொத்தம் 5 ஜன்னல். கிச்சனுக்கு 1, 2 சைடுக்கும் 2, நம்ம தாய் நிலை இருக்கிற என்ட்ரன்ஸ்ல 2, மொத்தம் 5 ஜன்னல், 2 நிலக்கதவு வாங்கிட்டு வந்தோம். அது எல்லாத்துக்குமே வந்துட்டு இதே மாதிரி பட்டையெல்லாம் எடுத்து வார்னிஷ் அடிச்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம பூச்செல்லாம் பிடிக்காது. நம்ம நான் எந்த அளவுக்கு வார்னிஷ் அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நிலையில வந்து பூச்சி அடிக்காது. இது வந்துட்டு எனக்கு எப்படி எங்க கல்யாணத்துக்கு வந்துட்டு கட்டில் பீரோலாம் செஞ்ச பையனா அந்த ஐயா ஒரு நாள் எத்தனை நாள் படிச்சாரு?
4 நாளாக இருக்காது.
4 நாள் காஞ்சி காய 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 நிறைய ஒரு 20 கோட்டிங் கொடுத்தாரு. ஏன்னா அப்பதான் கட்டில் பீரோ வந்து வீணாகாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ காய அவருக்கு அதான் வேலை. ஒரு வயசான ஐயா தான் எங்க வீட்டுக்கு அடிச்சாரு நம்ம கட்டிலுக்கும் பீரோலுக்குங்க. காலையில வந்துருவாரு, அடிப்பாரா, அது காஞ்சோன்னா அடுத்த கொட்டி அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும்.
வைக்கணும், டைட் வைக்கணும், டைட்டெல்லாம் வைக்கணும்.
சரி, என்ன கலருக்கு அடிப்பாங்க நாளைக்கு? அந்த வார்னிஷ்
வார்னிஷோட விட்டுருவோம்.
வார்னிஷ் கூட வச்சுக்கணும்.
அவ்வளோதான், கலர் இருக்கு வேண்டாம்.
கலரு ஆனால் நல்லா இருக்கு.
இந்த எங்க வீட்டுக்கு ப்ளூ கலர் முன்னாடி கூட இல்லைங்க. என்னங்க அந்த செங்காமட்டை கலர் கொடுக்குறாங்க பாருங்க, ஜன்னலுக்குலாம் அந்த இருக்கு பாருங்க அந்த அக்கா வீட்டுல.
ஆ,
அந்த ஜன்னல் கொடுத்து இந்த அந்த மர கலர்லயே கொடுத்துக்க வேண்டியதான்ப்பா.
ஜன்னலுக்கு
நல்ல கதை கதவுக்கு தான் சொல்றேன், வேணாமா?
பார்ப்போம் என்னன்னு பார்ப்போம்.
ஆஹா, ஃபஸ்ட்டு மேலே மேலே அடிங்க.
அடிக்க அடிக்க அடிக்க.
இது ஸ்மெல்லு ஒரு மாதிரி தலையை வலிக்கும் வார்னிஷ். பூச்சி வந்து அப்படியே தேன் கூசு மாதிரி உள்ள பூச்சி வந்து கதவுல அப்படியே உள்ள நோண்டிட்டே வரும். அந்த மாதிரிலாம் இல்லாம இருக்கிறதுக்கு தான் வார்னிஷ் அடிக்கிறது. அதுக்கு தானப்பா
ம்.
பூச்சி அரிக்காம இருக்கும் மரத்தை. இதுல அப்பனா ஏதோ ஒரு கெமிக்கல் இருக்கு இல்ல, பூச்செல்லாம் வந்து இது பண்ண அளவுக்கு கெமிக்கல் தான்.
பெயிண்டே கெமிக்கல் தானே, அப்புறம் என்ன?
ஓ மேல சொட்டுது பாருப்பா, அதனால ஒண்ணும் இல்ல.
ம்.
நீங்க நெயில் பாலிஷ் எடுத்துக்கிறப்ப பாட்டில் அப்படியே வடிக்கும்ல, அது மாதிரி வடிச்சு இது பண்ணுப்பா.
ஆ இல்லை இல்லை மாமா கொஞ்சம் அது.
ரெண்டு பக்கமும் இது பண்ணிக்கோ.
அது போட்டு எடுத்து அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு
ம் ஆமா, காத்து காஞ்சிரும்.
அந்த மாங்காய் மரத்துக்கு அடிச்சே ஆகணும்.
அவங்க என்ன எப்ப இது பண்ணாங்களோன்னு நமக்கு தெரியாதுல்ல.
எப்போ அறுத்தாங்களோ, எப்போ பார்த்தாங்களோ, யாப்போ வச்சாங்களோ, யாரும்
ஆனா இதுல பூச்சி வச்சுட்டு வரப்ப அந்த அடியில அந்த பாதத்துல பூச்சி பத்தியா இல்லையா?
இன்னும் கொஞ்சம் நவந்து வச்சோம்னா.
ம்
வார்னிஷ் அப்பா அடிச்சிட்டு இருக்கு. நாங்க டீ குடிக்க போறோம் எல்லாரும் சேர்ந்து. ஆனா ஒருத்தர் தான் வேலை செய்யறது. நாங்க எல்லாம் இங்க சேர்ந்து டீ குடிக்க போறோம். டீ குடிச்சிட்டு தான் போயிட்டு மதிய சமையலுக்கு அங்க வீட்டுக்கு போகணும். என்ன சமையல் இருக்குன்னு தெரியல, பார்த்துக்கிட்டு தான் செய்யணும். இந்த ஃப்ளாஸ்கான அந்த அக்கா இந்த ஃப்ளாஸ்கான பார்க்க பெருசா இருக்கு, கரெக்டா இருக்கு.
கரெக்டாக தான் இருக்கு. ம்.
2 பேர் 3 பேர் டீ குடிக்கிற அளவுக்கு கரெக்டா இருக்கு. இனி போனா கொண்டு போகலாம் பேக்கு. ஆனா வார்னிஷ் அடிச்ச உடனே நல்லா இருக்கோட கதவு அந்த நிலையே ஒரு மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. மரமா இருக்கு. குடத்தைங்க நகர்த்தி வச்சிருப்பா. அப்பா வந்துட்டு அங்கே வார்னிஷ் அடிச்சிட்டு இருந்தாங்க. மதியம் இங்க வந்து சமையல் வந்து இன்னைக்கு எங்க வீட்டுல அக்கா என்ன செஞ்சிருந்தாங்கன்னா முருங்கைக்கீரை குழம்பு முட்டைக்கோஸ் பொரியல் தான் செஞ்சிருந்தாங்க. அப்பாவும் இவங்களும் இப்பதான் சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டுட்டு திரும்ப நம்ம அங்க போவோம்.
இல்லைப்பா, கருப்பாக இருக்கிற.
என்ன என்னம்மா பண்றது?
போட்டோவில் வெளியில் வந்து சிகப்பாக இருக்கிற, இங்கே உள்ள இந்த கேமரா இந்த ஃபோனில் இருக்கிறப்போ கருப்பாக இருக்கு.
வந்து இப்ப டெய்லியுமே முன்னாடி கூட இப்ப அதுதான் போடுவேன், வாரத்துல ஒரு நாள் 2 நாள் தான் போடுவேன். இப்ப டெய்லியுமே குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து பண்றேன். அப்படியும் உடனே மாறாது, மாறும் மாறும். நல்லா இருக்கு. நம்ம நிறைய காயெல்லாம் போட்டு நிறைய செலவு ஒரு சிக்கன் மட்டன்லாம் வாங்கினோம்னா ஒரு 1000 ரூபாய் செலவாகும். ஆனா எந்த செலவுமே இல்லாத இந்த முருங்கைக்கீரை குழம்பு நிறைய சாப்பிடலாம். இப்ப அதான் இவங்க வந்துட்டு நான் போற முன்னாடி வாங்கினாங்க, இருங்க நான் சாப்பிட்டு வந்துடுறேன், நீ 1 மணி நேரம் ஆகும் சாப்பிட்றதுக்குங்கிறாங்க. ஏன்னா இது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். நம்ம நான்வெஜ் குழம்பை விட இது கொஞ்சம் அதிகமா சாப்பிடலாம்.
அதுக்கு வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் சைடிஷ்.
நாற்று ஊறுகாய் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம்.
அதான் நல்லா இருக்கு. குழம்புக்கு. நானும் அப்பாவும் கதவுக்கு வந்துட்டு வார்னிஷ் அடிக்க, அப்பா வந்து கதவுக்கு வார்னிஷ் அடிச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த பட்டை தேய்ச்சி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே நம்ம வீட்டுக்கு வந்து இன்னைக்கு காங்கிரீட் போடுறாங்க. சுற்றிலும் அந்த 8 தூண் இருக்குல்ல, அந்த தூணுக்கு வந்து காங்கிரீட் போடுறாங்க.
காங்கிரீட்.
அந்த வேலை அங்கே நடந்துட்டு இருக்கு. எதுக்கு நம்ம கூரை வீட்டுக்கு அந்த காங்கிரீட் போடுறோம்னா, நம்ம அந்த தூணு மொத்தம் இங்கிட்டு 4 இங்கிட்டு 4 8 தூண் வருது. அந்த தூண் வந்துட்டு நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்குறப்பே வாங்கியிருக்கணும். நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு 10 அடிக்கு 8 அடி நாங்கள் வாங்கிட்டோம்.
10 அடிக்கு 8 அடி வாங்கி.
எங்களுக்கு பத்தலை. ஏன்னா 4 அடி சமமாக உள்ளே போயிடுச்சு மண்ணுக்குள்ளே போனதுனால ஹைட்டு எனக்கு இவ்வளோ தூரத்துக்கு தான் வருது. அதனால நமக்கு சுவுரு ரொம்ப குட்டையாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் ஹைட் பண்ணலான்னு நாங்கள் மேலே அப்படியே காங்கிரீட் போடுறோம். அதுக்கான வேலை தாங்க நடந்துகிட்ருக்கு. ஜல்லி சிமெண்ட் எல்லாம் எடுத்து கொண்டு இப்போ தான் அப்பா எல்லாம் கொண்டு பக்கத்தில் கொடுத்துட்டு வந்தாச்சு. அவங்க கலவை போட்டு அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதான் அவங்க பால் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் டீ போட போகிறேன். போய் டீ போட்டுட்டு வர்றேன். அப்பா அங்கே வார்னிஷ் அடிக்கிட்டு இருக்காங்க. சரி, கப்பெல்லாம் இங்கே வச்சுருக்கா?
ம்.
அப்பலாம்
கீழே மண் இருக்கு பார்த்துக்கோங்க, அப்படியே பிடிச்சிக்கும் அது.
சரிங்க. இந்த நில ஒரு கலரும் அந்த நில ஒரு கலரும் இருக்கு.
ம்.
மரத்தினால வேறுபடுது பாருங்க. வாங்குறப்ப நம்ம வந்து ஒரே கலர்ல தான் நடக்கத இருந்துச்சு. ஆனா இதுதான் தாய் நிலை, அது கொல்லை பக்கத்துக்கு. ஆனா வார்னிஷ் அடிச்சோன்னா இது ஒரு கலராகவும் அந்த இருக்கு பாருங்க, அது கலர்.
அதுதான் தாய் நல்ல இது கொல்லப்பத்துக்கு.
அப்படியானா எனக்கு இந்த கலர் தான் பிடிச்சிருக்கு.
அடிச்ச உடனே தான் தெரியும், எல்லாம் காயணும்.
அது நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. எங்க அப்பா அதை அடிச்சுட்டு தான் கதவு அடிச்சிட்டு இருந்திருக்கு.
ம். தேய்ச்சிட்டிங்களா மாமா?
தள்ளாத.
ரைட்.